வணக்கம் மக்களே, நம்ம bigg boss முதல் ப்ரோமோ. சோ இந்த ஒரு ப்ரோமோ வந்து கண்டிப்பா நாமினேஷன்ஸ் ரிலேட்டடா தான் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது வந்து என்னன்னா ஓப்பன் நாமினேஷன் ஆக்டிவிட்டி ஏரியால ஒரு டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால பார்க்கப்படுதுன்றதா. சோ இந்த ஓப்பன் நாமினேஷன் வந்து இப்ப இண்டிவிஜுவல் கேம் ஆயிருச்சு அப்படின்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா தேவை ஒரு விஷயமா தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொன்னேன். ஏன்னா யார் யார் எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க, இத்தனை நாள் டீம் கேம் அப்படின்றதுனால ஒவ்வொருத்தவங்களை ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு கேம் ஆடணும் அப்படின்றது இருந்தது. பட் இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் அப்படிங்கும்போது அப்படி இல்லைன்றதுனால கொஞ்சம் ஓப்பன் அப்பாவே எல்லாமே உடையும் அப்படின்றத நான் பாக்குறேன். சோ இது வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லோ இல்லையோ, முத்துவுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ ரொம்ப அழகாவே அவரோட கேமை வந்து ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஆமா, ஆஹ் சோ தன்னை சுத்தி இருக்க ஒரு பாயிண்ட் என்ன, வெளிய மக்கள்கிட்ட தனக்கான ஆதரவு என்ன அப்படின்றதையும் ஒவ்வொரு வாரம் நாமினேஷன் மூலமா அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்றது. சோ இந்த வாரம்ல நாமினேஷன் முதல்ல யார் வர்றாங்கன்னா நம்மளோட பவித்ரா. அவங்க வந்து யார சொன்னா முத்து, இந்த வீட்டுல முக்காவாசி எல்லா பிரச்சனையும் நடக்கிறதுக்கு நீங்க தான் காரணமோன்னு எனக்கு ஃபீல் ஆகுதுன்றாங்க. ஆஹ் புரியல அது எப்படின்றது. முத்து எந்த விதத்துல காரணமா அப்படின்றது நிறைய இடத்துல பேசுறாரு. மெஜாரிட்டி சண்டைகள் அப்படின்றது வந்து நிறைய இடத்துலதான் வெடிக்குது. ஓகே, அப்படி பார்க்க போனாலும் அப்ப இந்த வீட்டுல எல்லா இடத்துலயும் பிரச்சனை ஆரம்பமாகுதுன்னா அப்ப நிறைய விஷயங்கள் நான் தானே செய்யறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வருதா? சோ அப்போ அந்த இடத்துல அவர் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காருன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. அததான் அவர் வந்து பேசுறாருன்னு சொல்லலாம். சோ அவரோட கருத்து இப்போ அவருமே பவித்ராவை நாமினேட் பண்றாரு. என்ன அப்படின்னா இன்னும் முழுசா ஓப்பன் அப் ஆகல அப்படின்ற ஒரு காரணங்கள் சொல்றாரு. பட் ஓப்பன் அப் ஆகலையான்னு எனக்கு தெரியல. இப்ப இன்னைக்கு Nomination Process இருக்கட்டும், இப்ப நேத்து நடந்த சம்பவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பவி இன்னும் கேம் ஆட ஆரம்பிக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு அது ஃபீல் ஆகல அப்படின்ற விஷயங்கள் தான். அவங்களும் தொடர்ந்து அருண் வராரு. அவரும் நேத்து அந்த பர்த்டேவோட தான் சரி மச்சான், ஓகே மச்சான், விடு மச்சான், பாத்துக்கலாம் மச்சான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொன்னாரு வன்மம் இல்ல வன்மம் இல்ல. நானு நாமினேஷன்ல போய் ஓடிவே குத்துறாரு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி நீ வந்து எல்லாரையும் மேனிபுலேட் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து சொல்றாங்க. ஏன்டா டேய் அவரு மேனிபுலேட் பண்ணா நீங்க ஏன்டா மேனிபுலேட் ஆகுறீங்க, உங்களுக்கு யாருக்கும் அறிவுன்றது இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்விதான் அந்த இடத்துல எழும்புது அப்படின்றது. அவங்களே அவங்கள ஒத்துக்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. முத்துதான் வீட்டுல என்னமோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன் தான் எல்லாரையும் வந்து வழி நடத்தி கூட்டு போறான்ற மாதிரிதான் இவங்க பேசுறதெல்லாம் இருக்குது அப்படின்றது. அடுத்தது ரஞ்சித் அவர்கள், இவங்க வந்து ஆனந்தி வந்து சரி Manjari அவர்களை வந்து சொல்றாங்க, உங்களால நிறைய மன உளைச்சல் ஏற்படுது. எப்பா டேய் மன உளைச்சல் ஏற்படுதா, நான் வீட்டுக்கு அனுப்புங்கடா, எவன்டா ஓட்டு போடுறீங்கன்ற ஒரு பாயிண்ட் தான் அந்த இடத்துல எழும்புது அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் சோ அவரு அவருக்கு அப்புறமா ஆனந்தியும் சாரி அன்ஷிதா அவர்களும் கிட்டத்தட்ட Manjari அதான் சொல்றாங்க, Manjari நிறைய நெகட்டிவ்னஸ் தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை அந்த இடத்துல எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்றதுதான். ஆஹ் சோ இவங்களுக்கு அடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுண்டு. சவுண்டு செஞ்ச சம்பவமும் செம்மையா இருக்குது அப்படின்றதான். ஆமாங்க, விஷ பாட்டிலுக்கு ஆப்பு வச்சிருக்காங்கன்றது. அதாவது முத்து எப்படி மேனிபுலேட் பண்றாரு மேனிபுலேட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் பேசப்படுதோ அதே மாதிரிதான் யாரு நம்மளோட ஆனந்தியும் கிட்டத்தட்ட வீட்டுல நிறைய விஷயங்கள் பண்றாங்க. மண்டையை கழுவாம கழுவுன மாதிரி இருக்கு, இன்டைரக்டா மேனிபுலேட் பண்றீங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து அந்த இடத்துல பேசுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் இன்னொன்னு deepak deepak செஞ்ச சம்பவமே வேற லெவல் அப்படின்றது. ஏன்னா அவர் போன வாரம் சச்சனாவை பண்ணாரு இல்லையா, சைல்டிஷ் அப்படின்ற ஒரு பிஹேவியர், இதுக்கப்புறம் இவங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு அதே விஷயங்கள் தான் மனுஷன் இந்த வாரமும் பண்ணிருக்காரு. கூப்பிட்டு உங்களோட சைல்டிஷ் பிஹேவியரை நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு. ஏன்னா விஜேஸ் வேற பொளந்து கட்டியிருக்காரு நேத்து அப்படின்றதுனால அவருக்கு இன்னும் ஒரு பெரிய பிளஸ்ஸா அமைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். அதனால அவங்க வந்து அஹ் அந்த ஒரு காரணங்களுக்கான அவரு வந்து பரவாயில்ல ஓப்பன் அப்பாவே உடைச்சிட்டாரு இல்லையா, போன வாரம் பண்ண அதே விஷயங்கள் தான் இந்த வாரம் பண்ணிருக்கிறதுனால அதை ஏத்துக்க கூடியது. jacqueline jacqueline வந்து Ranav வந்து சொல்றாங்க என்னன்னா ரொம்ப இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறியோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அப்போ அந்த வே ஆஃப் பிஹேவியர் இருக்குல்ல அவங்களோட ஃபேஸ்ல, அது வந்து பார்க்க இரிட்டேட்டிங்கா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன் நேத்து வந்து Ranav ஆஹ் விஜய் அவர்கள் சப்போர்ட் பண்ணி உங்க கேங்க பொழந்துட்டாருன்ற வன்மத்தை வைக்கிறீங்களோ jacqueline அவர்களே அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. உங்க அழுக உங்க மனசாட்சி அப்படின்றதுல உங்க செட் ஆஃப் குரூப்புக்கு மட்டும்தான், ஆஹ் ஆப்போசிட்ல இருக்கவனுக்கு கிடையாது அப்படின்றது தெரியும். ஏன்னா எல்போ கிக்குன்னு சொன்னோன்னா விழுந்து விழுந்து சிரிச்சாங்க பாத்தீங்களா நம்மளோட jacqueline அவர்கள். அந்த ஒரு விஷயங்கள்னால அதை வந்து நான் பாக்குறேன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ ஃபைனல் வந்து sathya வந்து ரஞ்சித் அவர்களை வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட கேம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாவும் இன்னொன்னு வந்து ரொம்ப ஆஹ் இன்னும் அந்த ரியாலிட்டிக்கு இல்ல, அவரோட பாசம் பாசம் அப்படின்றாருல அந்த ரியாலிட்டிக்கு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இந்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல ஒரு சிலர் வந்து எஸ் jefrey, deepak, அன்ஷிதா, ஆஹ் இவங்க அருண் இவங்க எல்லாருமே வந்து எஸ்கேப் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மத்தபடி பன்னெண்டு பேர் வந்திருக்காங்க, பன்னெண்டு பேருமே வெயிட்டான ஆட்கள் அப்படின்றதுதான். voting இப்போ தாறுமாறா தெரியும். இப்பவே ஓரளவு நீங்களா கெஸ் பண்ணிட முடியும் யாரு டைட்டில் வின்னர் அப்படின்றத. சோ உங்களோட ஓட்டுகளையும் கரெக்டா பார்த்து போடுங்க மக்களே.